ஹலோ வணக்கம் tmf, நான் உங்கள் ஆசன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து நல்லா இருக்கேன். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவசர விற்பனைக்கு வந்து ஒரு சூப்பர் பைக் ஒன்று இருக்குது. வந்து ஆர் ஒன் ஒன்று வந்து ஆயிரம் சிசி, உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். இந்த பைக் வந்து நல்ல கண்டிஷனில், பெஸ்ட் கண்டிஷனில் வந்து இருக்குது. Best owner bike. இந்த பைக் ஒருக்கா பார்ப்போம். அதாவது இதில் வந்து நீங்கள் லீசிங் வேணுமென்றாலும் லீசிங் வசதிகள் வந்து செய்து கொடுப்பாங்க. நீங்கள் வெளி மாவட்டத்துலேருந்தெல்லாம் வருவீங்க, நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்பி வர வெளி மாவட்டத்துலேருந்து. அப்போ பைக்கை வந்து ஆறுதலாக நல்லா காட்டணும். ஏன்டா மிகப்பெரிய பைக், இவ்வளோ தூரம் வார பைக் எடுக்க நீங்கள் வீடியோ பார்த்து தான் வார. இந்த பைக்கை வந்து நாங்கள் நல்லா காட்டுறோம். இந்த பைக் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அது மட்டும் ஏபிஎஸ் பிரேக் மாடல், அதாவது நல்ல கண்டிஷனில் இருக்குது. டபுள் டிஸ்க். இது வந்து பிஜேஎஃப் நம்பர். இதோட இன்ஜினை பாருங்க எப்படி இருக்குன்னு. பின்னுக்கு சைலஞ்சர் பாருங்க, உண்மையில பயங்கரமாக இருக்குப்பா. இந்த பைக்கை பார்த்தீங்கன்னாவே பயங்கரமாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது இந்த பைக். அதே போல் இஞ்சாலயம் வந்து பாருங்கள், இஞ்சாலயம் வந்து ஜமகாடை டிடபிள்யூ இருக்குது. இது வந்து பிஜேஏ நம்பர். இது வந்து நல்ல பெஸ்ட் கண்டிஷன், நல்ல பைக். இதே வந்து பாருங்கள், விருப்பமானவங்க வந்து நீங்கள் கோல் எடுத்து கேட்குற நேரம் வந்து எடுத்துக்கொள்ளலாம் இந்த பைக்கெல்லாம். இதோட டயரை பாருங்களேன், பின்னுக்கு எப்படி இருக்குன்னு ஒரு பயங்கரமாக இருக்குது. பெரிய டயர், பிஐஎஃப் நம்பர் பதினொன்று இருபத்தேழு. இது வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த கண்ணுக்கு தான் காசு, எங்கே போனாலுமே நல்லா இருக்குது பார்க்க.
இதோட டயர்லாம் பாருங்கள், புது டயர் போட்டிருக்கு. அதாவது அப்படியே வந்த மாதிரி தான் இருக்குது. இதோட சவுண்டை பார்ப்போம். வேறு இதோட டயரெல்லாம் பாருங்கள், எல்லாம் வந்து புதுசாக தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் என்னென்னு கேட்போம். பிஐஎஃப் நம்பர். இதோட ப்ரைஸை வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சம். இதுக்கும் வந்து லீசிங் போட்டு கொடுப்பாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பார்க்குற இடத்த லீசிங்கெல்லாம் செய்து கொடுப்பாங்க. ஓகே, அடுத்த ஒரு bike இருக்குது இங்கால ஆர் ஒன் ஃபைவ். இதை வந்து பார்ப்போம். இதுவும் வந்து நல்லா இருக்குது. நல்ல ஒரு பெயிண்டிங் கொண்டு கொடுத்துருக்காங்க. வாங்கினாக்களே அப்படியே bike வச்சுருந்தவங்க நல்லா வச்சுருந்துருக்காங்க. இங்கே பாருங்கள், பின்னுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். பின்னுக்கெல்லாம் நல்லா இருக்குது. ரிம்முக்கெல்லாம் பெயிண்டிங் கொடுத்து வேறு லெவலில் இருக்குது. ஓகே, இதுவும் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த பைக்கும் நல்லா செய்து தான் வச்சுருந்துருக்காங்க. பாவிச்சாக்கள் இங்கே பாருங்கள், பின்னுக்கு இதெல்லாம் கட் பண்ணி. அடுத்தது அஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச்ஒய் நம்பரில் ஒரு K T M Duke two hundred ஒன்று இருக்குது. பாருங்கள், டயர்லாம் வந்து புதுசு போட்டிருக்காங்க. நம்ம வந்து எதுவும் செய்ய தேவையில்லை. நல்லா இருக்குது டயரெல்லாம்.
இதோட சவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது, பக்காவாக இருக்குது. பின் டயரை பாருங்கள், மாற்ற தேவையில்லை இருக்குது. கொஞ்சம் நாளைக்கு ஓடும், கொஞ்சம் மாதத்துக்கு ஓடும். இதோட எத்தனாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குன்னு பார்ப்போம். பதினையாயிரத்தி எழுபது. அதாவது ஆக குறைஞ்சது வந்து இதுதான் ஓடி இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பதினையாயிரத்தி எழுபது கிலோமீட்டர் தான் ஓடிக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க, வேறு லெவலில் இருக்குது இந்த bike. வேறு பாருங்கள், பெயிண்டிங் எதுவுமே இல்லை, பெஸ்ட் ஓனர் bike அப்படியே இருக்குது பக்காவாக. ஓகே tmf வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருந்தவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஏனெண்டா பைக்கெல்லாம் வந்து நல்ல கண்டிஷனில், பெஸ்ட் கண்டிஷனில் இருக்குது. ஏதாவது நாங்கள் இதில் வந்து ஏதாவது பிள்ளைகள் விட்டுருந்தா வந்து பார்த்துக்கணுங்க, அக்சஸ் பண்ணி பாருங்கள். நம்முடைய tmf ஃபேமிலி தான். ஏனெண்டா இப்போ தான் நீ கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ அப்லோட் பண்ணி வந்து கொண்டிருக்கோம் இப்போ புதுசு புதுசாக. இன்னும் போக போக வந்து வீடியோ வந்து இன்னும் டிஃப்ரெண்ட்டாக, இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து வீடியோக்களை வந்து போட்டுக்கொண்டிருப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய யூடியூப்பை புதுசாக பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கும் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நீங்கள் செய்கிற சப்ஸ்கிரைப் வந்து ஒரு பயனுள்ளதாக வந்து அமையும். ஓகே, இந்த சொப்போட ஃபோன் நம்பர் வந்து கொடுக்குறோம், மறந்துடாம வந்து நோட் பண்ணிக்கொள்ளுங்க. சைபர் எழுபத்தஞ்சு எண்ணூற்றி முப்பது அறுபத்தேழு அறுபத்தாறு என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொள்கிற நேரம் அவர் வந்து உங்களுக்கு வந்து இன்னும் மேலும் தகவல்களை வந்து சொல்லுவார். அதுக்கு முன்னாடி இதோட சரியான லொக்கேஷனை வந்து சொல்கிறோம். இந்தியாவில் வந்து பாருங்கள். ஓகே, அம்பாறையிலேருந்து வாரவங்களுக்கு வந்து ஹெச்என்பி பேங்குக்கு பக்கத்தில் தான் இந்த ரசாத் மோட்டார்ஸ் இருக்குது. அதே போல் வந்து களுவாஞ்சோட்டிலேருந்து வரவங்களுக்கும் பக்கத்தில் தான் ஹெச்என்பி பேங்க் அடிக்கு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து ரசாத் மோட்டார்ஸுக்கு வந்து சேரலாம். இந்தியாவில் வந்து பாருங்கள், நிறைய பைக்கெல்லாம் அடிக்கிருக்காரு உள்ள. ஓகே tmf, இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ளலாம். ஏனண்டா இந்த வீடியோ லோங்காக போயிடுமென்றக்காக நாங்கள் வந்து ஷோர்ட் ஷோர்ட்டாக போடுவோம். அதாவது குறிப்பிட்ட டைமுக்குள்ளே வந்து கொஞ்சம் கொஞ்சம் வீடியோவாக கட்டம் கட்டமாக போடுவோம். அப்போ தான் நீங்களும் வந்து நல்லா பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து ரெண்டு கட்டங்களாக வந்து நாங்கள் போடுவோம். மறந்து நான் வந்து இந்த video part one part two வந்து பார்த்துட்டு போயிருங்க. ஓகே, இந்த வீடியோ முடிச்சு கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.